அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னப்பா விஷயம் இந்த பக்கத்து? ஒன்றும் இல்லை, அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். உன்னை பார்த்ததும் நின்றுட்டேன். அப்பா, அப்போ பணம் எடுத்ததை அவன் பார்க்கல. வா, அப்படியே நடந்துக்கிட்டே பேசலாம். என்ன அது இன்னைக்கு இவ்வளோ இறங்கி வர்றான்? எதுவுமே குண்டக்க மண்டக்க ஏடா கூடமாக பண்ணலையே. ம், நமக்கு நல்லது தான். அப்படியே கொஞ்சம் தூரம் பேசிட்டு போய் நைஸாக நழுவிட்டு போயிட வேண்டியது தான். அப்பாடா, எவ்வளோ தூரம் வந்தாச்சு பேசிட்டு. இதுக்கு மேலே போனால் ஆபத்து. ஏப்பா நீ எங்கே போகிற? நான் வழக்கமாக போகிற இடத்துக்கு போகிறேன். நீ? இல்லைப்பா, நான் அப்படியே வீட்டுக்கு போகலாமேன்னு பார்த்தேன். ஒரு நிமிஷம் இங்கேயே இரு, நான் இந்த உள்ள வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நீ போவ. சரிப்பா. எதுக்கு நம்மளை இங்கே நிற்க வச்சுட்டு போகிறான்? ஒன்றுமே புரியலையே. ஒன்று பேசியே கொல்லுவான், இல்லை அடிச்சே கொல்லுவான். இன்றைக்கி எதுவுமே பண்ணாமல் கொல்றானே ஐயா. ம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. என்ன அது, யாரோ நம்மளை பார்த்து ஒரு ஆள் வர்றாரு. ஆஹா, ப்ஷு, அம்மா, யோ அறிவு இருக்கா உனக்கு? வந்தது என்ன ஏதுன்னு சொல்லாமல் புளிச்சுன்னு அரைஞ்சியா? ஏண்டா நான் தொலைச்ச ஐநூறுரூவாயை எடுத்தது மட்டும் இல்லாமல் அதை ஐயாயிரமாக தொலைச்சா ஒரு மாதம் ஜாலியாக இருப்பேன்னு சொல்லி பெருமை அடிச்சுக்கிறியா? ஆஹா, நாம் அங்கே பேசுனது இங்கே இருக்கிற இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? ஆமாம், யார் யா நீ? அந்த ஐநூறுரூவாய்க்கு சொந்தக்காரன்டா. ஆஹா, அது நீதானா? ஆமாண்டா வெண்ண. இது அதிகம் அதிகம்தான்டா. ஐநூறுரூபாயை தொலைச்ச வேதனையில் ஐநூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு நிற்கிறேன்டா. அம்மா, இவன் குடிக்கு நம்மளை ஊறுகாய் ஆக்குறானே ஐயா. போதும். என்னடா போதும்? ரோட்டில் பணம் கிடந்தா எடுத்தா யார் என்னதுன்னு கேட்க மாட்டியா? அடிச்சிட்டல்ல, போயிட்டே இரு. எங்கடா போகிறது? மரியாதையா எடுத்த ஐநூறு, நான் குடித்த ஐநூறு, மொத்தம் ஆயிரம். இப்போ நீ கொடுக்கல. என்னது ஆயிரமா? ஆமாண்டா. ஆ, நம்மால் வர்றான். இந்த பஞ்சாயத்தை அப்படியே அவங்ககிட்ட மாற்றி விட்டுற வேண்டியது தான். என்னங்க பணத்தை வாங்கிட்டீங்களா? ஆஹா, எதுவுமே தெரியாத மாதிரிகிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கான் போல இருக்கு.
இவன் தான் அவர்கிட்ட நம்ம கூடவே.
வந்து குண்டு வச்சுட்டானே ஐயா. ம், எப்பா ஏப்பா அந்த ஆள் பணத்தை தொலைச்சாரு, நினச்சி நினச்சி அடித்தாரு. நீ எதுக்குப்பா அடிக்கிற? அதுவும் போட்டு கொடுத்துட்டு. ஐநூறுரூவாயை தொலைச்சதுக்கே அந்த மனுஷன் ஐநூறுரூவாய்க்கு குடிச்சிருக்கிறார். நீ என்னடானா ஐயாயிரம் ரூபாய் தொலைச்சிருக்க கூடாதான்னு சொல்கிற. ம் ஐநூறுரூவாய்க்கு ஐநூறுரூவா குடித்த ஆள் ஐயாயிரரூவா தொலைச்சிருந்தா எவ்வளோக்கு குடிச்சிருப்பார் யோசிச்சு பாரு. அத்தி ஐயாயிரரூபா தொலைச்சிருந்தா ஐயாயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு நம்மக்கிட்ட பத்தாயிரம் கேட்டிருப்பானே ஐயா. ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.